அனைவருக்கும் வணக்கம். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னொட்டான் கொள் எனும் சொல் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கை ஒரு சாட்சியாக, ஒரு காட்சியாக நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மேடையாகத்தான் இந்த மேடையை நான் பார்க்கின்றேன். மக்கள் நீதி மையத்தினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் அன்பு சகோதரர் சிநேகனருடைய தந்தையுடைய புகைப்படத்தை திறந்து வைக்கின்ற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இங்கே வருகை தந்திருக்கின்ற மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர், நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் என்னுடைய அன்பு அண்ணன் டாக்டர் கமல்ஹாசன் அவர்களுக்கும், மேடையில் எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற திரைப்பட இயக்குனர் என்னுடைய அன்பு அண்ணன் அமீர் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற தஞ்சை மாநகராட்சியினுடைய மாண்புமிகு மேயர் சகோதரர் சன் ராமநாதன், இந்த இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற அண்ணன் அருணாச்சலம், வருகை தந்திருக்கின்ற டிஆர்ஓ சார் மற்றும் மக்கள் நீதி மையத்தினுடைய அனைத்து நிலையிலும் இருக்கக்கூடிய நிர்வாகி பெருமக்களுக்கும், இந்த ஊர் பொதுமக்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கம். இந்த இடம் என்பது கிட்டத்தட்ட நம்முடைய ஊர் மக்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே இரண்டு விதமான பாடங்களை எடுத்து தருகின்ற ஒரு இடமாக, ஒரு நிகழ்வாக இது மாறியிருக்கின்றது. ஒன்று, மறைந்த ஐயா அவர்கள் நூத்தி இரண்டு ஆண்டுகள், கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் நாட்களை கடந்து ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவர் எப்படி வாழ்ந்தார் என்பதையெல்லாம் இங்கே இருக்கின்ற ஊர் பொதுமக்கள் நன்கு அறிவீர்கள். ஆக அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்தார் என்பதை நாமும் உள்வாங்கிக் கொண்டு இந்த சமுதாயத்திற்கு ஒரு நல்ல ஒரு பெயரை பெற்றுத் தருகின்ற விதமாக, இந்த சமுதாயத்தில் வாழும்போது இந்த சமுதாயத்திற்கு ஒரு பயனுள்ளவனாக நாம் வாழ்ந்திட வேண்டும் என்பதை பறைசாற்றுகின்ற ஒரு பாடம். மற்றொரு பாடம் என்பது, எங்கே இது போன்ற ஒரு இறப்பு வருகிறது என்று சொன்னாலும், அது சார்ந்து ஆறுதல் தர வேண்டும் என்று சொன்னாலும், அந்த இடம் தேடி நாம் சென்று ஆறுதல் சொல்வதுதான் நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம் என்பதை தெரிவிக்கின்ற விதமாக அந்த இடத்திற்கே நேரடியாக ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் வந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அதற்கு முழுமையாக தகுதி பெற்றவர் என்னுடைய அன்பு சகோதரர் sneghan என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஈரோடில் நடந்த ஒரு இடைத்தேர்தல், நாங்கள் ஒவ்வொரு இடத்திலும் எங்களுடைய இயக்கத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு பொறுப்பாக இந்தந்த பகுதி நீங்களாம் பொறுப்பு என்று சொல்லிவிட்டு போகிறார். நாங்கள் அங்கே நிற்கும் பொழுது அன்றைக்கு பிரச்சாரத்துக்கு அந்த இடத்துக்கு வரக்கூடியவர் யார் என்று பார்த்தால் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் அண்ணன் அவர்கள். அவர் வருவதற்காக நான் காத்திருக்கும் போது அவ்வளோ ஒரு கும்பல், கூட்டத்தை அடக்கவே முடியல எங்களால. ஆக அந்த கூட்டத்தில் நிற்கும் பொழுது நம்மளுடைய sneghan அவர்கள் அடுத்தபடியாக தலைவர் இங்கே வரவிருக்கிறார் வரவிருக்கிறார் என்று தன்னுடைய தலைவருடைய பெருமையெல்லாம் தொடர்ந்து பேசி, நம்முடைய அண்ணன் அவர்கள் தொடர்ந்து எத்தனை ஆண்டு காலம் இந்த திரையுலகில் இருந்தார் என்பது தெரியும். இன்றைக்கு திரையுலகில் இருக்கும் பொழுதே மக்களுக்கான பல்வேறு பணிகளை அவர் செய்து கொண்டு செய்து செய்தார், இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் நன்கு அறிவோம். ஆக அதனுடைய ஒரு சாட்சியாக அவரை பார்ப்பதற்காக அங்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம், எத்தனை கூட்டம் வந்தாலும் அந்த கட்டுப்பாட்டோட அந்த கூட்டம் அங்க நிற்கிது. நிற்பதற்கு காரணம் நம்முடைய அன்பு சகோதரர் sneghan ஆற்றிய அந்த உரை, தன்னுடைய தலைவருடைய பெருமையை எடுத்து சொல்லி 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 இப்ப வருகிறார், உங்களுக்காக தான் வந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அண்ணன் அவர்களும் உடனடியாக அந்த இடத்துக்கு வரார். வரும்பொழுது sneghan அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறார். நான் தான் நின்னேன், நான் தான் அந்த கூட்டத்தை இவ்வளவு நேரம் நான் வந்து என்கேஜ் பண்ணி வச்சிருந்தேன் உங்களுக்காக என்றெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் ஒரு தொண்டன் தலைவனுக்கு செல்கின்ற மரியாதை, அவர் வந்தார், அடுத்த நிமிஷம் அங்கேருந்து கிளம்பி அவர் அடுத்த இடத்துக்கு போயிட்டார். அவர் யார்ப்பா இதான் செஞ்சார் என்று அவரும் கேட்கல. ஏன்னா அந்த புரிதல் என்பது ஒரு தலைவனுக்கும் தொண்டனுக்கும் எப்படி இருக்கிறது என்பதற்காக அதை நான் சொல்கின்றேன். ஆக அப்படியே அந்த ஆங்கிலத்தில் இன்டெகிரிட்டி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அதாவது doing right thing on the absence of your boss. அதாவது தலைவருக்கு முன்னாடி தான் வேலை செய்யற மாதிரி காட்டிக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. அது ஒரு புகைப்படத்துக்காக சார் நான் தான் தலைவரை பண்ணேன் அது அப்படின்னு சொல்றதுக்காக அதை காட்டிக்கொள்ள, தலைவர் நம்மளை பார்க்கறாரா, பார்க்குற மாதிரி நான் வேலை செய்யறேன்னா அப்படின்னு இருப்பாங்க பாத்தீங்களா. அதெல்லாம் கடந்து நான் என் தலைவர் என்னை பார்த்தாலும் பார்க்காலும் கண்டிப்பா sneghan கொடுத்த வேலையை அவன் செய்வான்ப்பா என்று அந்த ஒரு நம்பிக்கை தரக்கூடியவர்களாக இன்னைக்கு ஒரு தலைவனையும் தொண்டனையும் இந்த மேடையில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. எட்டாவது பிள்ளையாக பிறந்திருக்கிறார் என்று சொன்னாலும் இன்னைக்கு எட்டுத்துக்கும் தமிழுடைய புகழை இன்னைக்கு பரப்பக்கூடிய ஒரு கவிஞனாக அவர் வந்திருக்கார் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவருடைய தந்தை என்பதை இங்க எல்லாரும் எடுத்துமே பேசணும் நம்ம. அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. ஸ்நேகனுக்கு சொல்லக்கூடியது ஒன்று, ஒன்னே ஒன்றுதான். நானும் தந்தை இழந்தவன், நீங்களும் உங்களுடைய தந்தை இழந்தவர். உங்களுக்கு நான் ஆதரவு, எனக்கு நீங்கள் ஆதரவு, நம்மை போன்றவர்களாம் நம்முடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைவர் தான் ஆதரவு என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல தலைவரை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். அதே போன்று ஒரு நல்ல தொண்டனையும் நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவராக மக்கள் நீதி மய்யத்துடைய தலைவர் அண்ணன் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த குடும்ப உறவு என்பது தொடர்ந்து ஒவ்வொரு இயக்கத்திலும் இருந்திட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நூத்தி இரண்டு ஆண்டுகள் வாழ்ந்து மறைந்த ஐயா அவர்கள் பொதுவாக அந்த கிராமத்துல என்ன சொல்லுவாங்க, நூறுக்கு வயதை கடந்து ஒருத்தங்க இறந்தாங்கன்னா அதை கல்யாண சாவு என்று சொல்வார்கள். எல்லாருமே அதை கொண்டாட வேண்டும் என்று சொல்வார்கள். ஆக அந்த விதத்தில் தான் இன்னைக்கு கொண்டாடுகின்ற அதே நேரத்தில் நமக்கான உறுதிமொழியாக எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பிள்ளையை, ஒரு இன்னைக்கு உலகமே பாராட்டுகின்ற பிள்ளையை, தமிழே போற்றுகின்ற ஒரு பிள்ளையை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னாலும் எனக்கு என் ஊரு தான், எனக்கு என் குடும்பம் தான், என்னை நம்பி இருக்கின்ற மக்களுக்கு நான் வாழணும்னு ஒரு வாழ்ந்து மறைஞ்சிருக்காரு பார்த்தீங்களா. அந்த ஐயா அவர்களுடைய அந்த வாழ்க்கை பாடத்தை இன்னைக்கு வெறும் படத்தை மட்டும் திறந்து வைக்கல, ஒரு பாடத்தை நாம் திறந்து வைத்திருக்கிறோம். அவர் அமைத்து தந்த பாதையில் தொடர்ந்து ஒவ்வொருவரும் நாம் பயணிப்போம். அதுதான் அவருக்கு நாம் செலுத்துகின்ற புகழஞ்சலியாக இருந்துவிடும் என்று மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, உங்கள் அனைவரோடு சேர்ந்து, இந்த ஊர் மக்களோடு சேர்ந்து இந்த நிகழ்வை கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும், ஒவ்வொரு தோழர்களுக்கும், ஊர் பொதுமக்களுக்கும் இந்த நேரத்தினுடைய வணக்கங்களை சேர்த்து உங்களோடு சேர்ந்து நானும் ஐயா அவர்களுக்கு என்னுடைய புகழஞ்சலியை செலுத்துகிறேன் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.